வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு புல் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. 76 HP power கொண்ட இன்ஜினுங்க. சிங்கிள் ஓனரில் தான் வண்டி இருந்துகிட்டு இருக்குதுங்க. 3500 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்கிறனால தரமான மெயின்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் பண்ணி ஓட்டிருக்கிறாங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடை நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி ஸ்டிக்கினுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க. ரிஜிஸ்ட்ரேஷன், மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான 2023 மாடலுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துருக்குதுங்க. வண்டியினுடைய under carriage, body cabin good கண்டிஷனுங்க. இந்த புல் பொக்லின் வண்டி தேவைப்படும் புல் பொக்லின் கார் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த புல் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 25 லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய புல் வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. 2023 மாடலாக இருந்தாலும் குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க. தரமான மெயின்டெனன்ஸ்லேயும் மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கிறாங்க. குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் இந்த புல் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்ப முடிய முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற புல் வண்டி, புல் சம்மந்தமான வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் இந்த புல் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.